தன்னானே நானே நன்னா, நானானே நானே நன்னா, நானானே நானே நன்னா, நானே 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 நன்னா. அழகுக்குத்தா மாரியம்மா, அருமைக்குத்தா கருப்பசாமி, தன்னே நன்னா நானே நன்னா, நானே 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 நன்னா. கோபுரத்து மேலிருப்பா, குறுமி நகை போட்டிருப்பா, போட்டு நல்ல கழட்டிருப்பா, பொறுமையுள்ள மாரியம்மா. தன்னே நானே நானே நன்னா, நானே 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 நன்னா, நானே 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 நன்னா, நானே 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 நன்னா. வட்டில தான் சந்தனமா, வச்சதெல்லாம் பூந்தரமா, நானே நன்னா நானே நன்னா, நானே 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 நன்னா. பூந்தரத்தை கையெடுத்து போறாளடி மாரியம்மா, நானே நன்னா நானே நன்னா, நானே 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 நன்னா. காஞ்ச நல்லா முருங்கையெல்லாம் கல்பவித்த மாரியாயி, காலையிலே போய் பார்த்தா கடுமையான மாரியாயி. தன்னே நன்னா நானே நன்னா, நானானே நானே நன்னா, நானே நன்னா நானே நன்னா, நானே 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 நன்னா. பூத்த நல்ல முருங்கையெல்லாம் பொன் பழுத்த மாரியாயி, தன்னே நன்னா நானே நன்னா, நானே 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 நன்னா. பொழுதோடதான் போய் பார்த்தா புதுமையான வேடிக்கைலாம், நானே நன்னா நானே நன்னா, நானே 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 நன்னா.